எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னாக்கா, வள்ளலாருக்கு பின்னாடி வள்ளலாருக்கு அப்புறம் ஏன் யாருமே வந்து ஒளி தேகம் அடையலை, இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வள்ளலார் என்ன சொல்கிறாருனாக்கா, நம்ம சாப்பிட்ற உணவு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து பார்த்திங்கன்னா சாத்வீகம் தனியாக பிரிக்கிறாரு, ராட்சசம் தனியாக பிரிக்கிறாரு, அதுக்கப்புறம் சுத்த சாத்வீகம்னு சொல்லிட்டு ஒன்றத்தை சொல்கிறாரு. சரிங்களா? இப்போது நம்ம செடி மரம் கொடி அதுலேருந்து தாவரத்துலேருந்து வருது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாத்வீகத்தில் வருது. இப்போ அனிமல்ஸ்லேருந்து வருது பார்த்தீங்களா, மிருகத்துலேருந்து, இப்போ மாட்டுலேருந்து பால் வருதுன்னு வச்சிங்களா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராட்சசத்தில் பிரிக்கிறாரு, ராட்சச உணவுலாம் சொல்கிறாரு. சில பேர் கேட்கலாம், பால் தயிர் வெண்ணெய் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாத்வீக உணவு தானே, இது ஏன் ராட்சசத்தில் வருதுன்னு. அதாவது ஒரு உணவு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிருகத்துலேருந்து வருது, அனிமல்ஸ்லேருந்து வருதுனாக்கா அது வந்து அது ராட்சசத்தில் தான் வரும். ஒரு பொருள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மரம் செடி கொடி அதுலேருந்து வருதுனாக்கா அது வந்து சாத்வீகம் வருது. சரிங்களா? இதுவரையிலும் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்போது சுத்த சாத்வீகம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வள்ளலார் சொல்கிறார். சுத்த சாத்வீகம் சாப்பிட்டா தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒளி தேகம் அடைய முடியும்னு சொல்கிறாங்க. அப்போ சுத்த சாத்வீகம் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், தெரியலன்னா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.